உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நாம் பர்ஸை திறக்கிறோம். பர்ஸை திறந்தா அதில் நிறைய கிரெடிட் கார்டு இருக்குது. அதாவது என்ன சொல்லுவாங்க, கையில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் தீர்க்கக்கூடியது விசாகம் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ஓஷோ ரஜினீஷ் அவர்கள் சொல்லுவார்கள், மிகச்சிறந்த ஞானி, அவராலேயே ஒரு ஈர்க்கப்பட்டவர் என்று சொன்னால் புத்த பெருமானை தான் சொல்லுவார். மக்களுடைய துன்பத்தை நீக்குவது அப்படின்னு சொல்லி இந்த மே பனிரெண்டுக்கு பிறகு இந்த சங்கடங்கள் தீர்ந்து விடாதா?
ம்.
ஓம் சொல்றோம். ஆ உ மா, உமான்ற பராசக்தி பேரும் அதே தான். டெஸ்லா என்ன பண்ணுவாரான்னா, ஒரு இடத்திலிருந்து மின்சாரம் மற்றொன்று இடத்துக்கு போக முடியுன்றதை செயல்படுத்தியவர் டெஸ்லா என்ற விஞ்ஞானி. இந்த விஞ்ஞானிகள் கூட இறைவனின் அருள் பெற்ற சித்தர்கள் தான் என் நோக்கத்துல. அப்போ இந்த தடவை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியுடைய டேட் என்ன? பனிரெண்டு. ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மூன்றால் வகுக்கக்கூடிய அறையில தான் தங்குவாங்க. மூன்றால் வகுக்கக்கூடிய அளவுல தான் பணத்தையே செலவு பண்ணுவாங்க. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. பௌர்ணமி அன்னைக்கு சொல்லி பாருங்களேன், ஒரு மூணு தடவையோ ஒன்பது தடவையோ, இது வேற லெவல்ல வேலை செய்யும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு மந்திரத்தை துவங்கினால் அந்த மந்திரம் மிக மிக எளிதாக பலன் தந்துடும். குபேரன்லேயே ஐந்து வகை உண்டு. ஒரு குபேரன் கருப்பு வர்ணத்தில் இருப்பார், ஒரு குபேரன் வெள்ளை வர்ணத்தில் இருப்பார், ஒரு குபேரன் கிரீன் கலர்ல இருப்பார். நாம இங்க இப்ப கும்பிட்டுட்டு இருக்கிறது தங்க நிறத்தில் இருக்கிற குபேரன்.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஜோதிடம் சம்பந்தமா வேற ஒரு பார்வையில மக்களுக்கு தேவையானதை ரொம்ப எளிமையா மந்திரங்கள் மூலியமா கொடுத்துட்டு இருக்காரு நம்முடைய ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார்.
ஆமா, வணக்கம்மா. வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வாழ்க்கையிலே அனைத்து நலன்களும் பெருகட்டும். சொல்லுங்கம்மா.
Okay sir. Sir, இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாதகமா இருக்கான்னு கேட்டா இல்ல.
ம்
அங்கங்க போர் பதற்றங்கள் இருக்கு. மக்கள் ஒரு பயத்திலேயே தான் இருக்காங்க, எப்ப போர் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல இப்ப ரொம்ப விரைவில் ரொம்ப முக்கியமான நாளான சித்ரா பௌர்ணமி வருது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம வழிபாடுகள் எந்த மாதிரி செஞ்சா நமக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாம் போகும் சார்?
அம்மா, மிக அற்புதமான ஒரு கேள்வி. சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது உலகத்திலே பல நூறு கோடி மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை.
பௌத்தர்கள் இந்த நாளை வெசாக் என்று கொண்டாடுகிறார்கள்.
ம்.
வைகாசி விசாக நட்சத்திரம் என்று. விசாகம் என்று சொன்னாலே சாகம் என்றால் பிரிவுகள் என்று பொருள். வி சாகம் என்றால் பிரிவுகளை அகற்றக்கூடிய தன்மை படைத்தது என்று சொல்லுவார்கள். நாம் பர்ஸை திறக்கிறோம், பர்ஸை திறந்தா அதில் நிறைய கிரெடிட் கார்டு இருக்குது, அதுதான் வி சாகங்கள். அதாவது என்ன சொல்லுவாங்க, கையில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் தீர்க்கக்கூடியது விசாகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த விசாக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ஒரு பெரும் அருள் படைத்த நட்சத்திரம், இந்திராணியின் பேரருட் கருணை படைத்த நட்சத்திரம். அப்போ இந்த விசாக நட்சத்திரத்திலே மெய் ஞானம் அடைந்தவர் என்று சொன்னால் புத்த பெருமான். உலகத்திலேயே நம்ம ஓஷோ ரஜினீஷ் அவர்கள் சொல்லுவார்கள், மிகச்சிறந்த ஞானி, நான் படித்து ஆச்சரியப்படக்கூடிய ஞானிகளில் ஒருவர் ஓஷோ ரஜினீஷ் அவர்கள். அவர் சொல்லுவார், நான் அவர் அவராலேயே ஒரு ஈர்க்கப்பட்டவர் என்று சொன்னால் புத்த பெருமானை தான் சொல்லுவார். அந்த புத்தருடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா மக்களுடைய துன்பத்தை நீக்குவது அப்படின்னு சொல்லி.
ம்.
வாழ்க்கையில எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு துக்கம், முக்தி மோட்சத்தை பத்தி அப்புறமா பேசலாம், ஆனா வாழ்க்கையில சங்கடங்கள் என்பது நம்மை துரத்தி கொண்டே இருக்கிறது. இந்த சங்கடங்கள் நமக்கு ஏதோ ஒரு சஞ்சலத்தை தந்து விடுகிறது. எனக்கு ஒரு விடிவு வந்து விடாதா, என் வாழ்க்கையிலே வசந்தம் தங்கி விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். விசாக நட்சத்திரத்திலே பார்க்கிறோம், அங்கே சூரியன் தன் பலத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே நம் அன்னை சந்திரன் என்று சொல்லக்கூடிய பராசக்தியானவள் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமானது நட்சத்திரத்திலே அருள் கொண்டிருக்கிறார். அப்போ ஜாதகத்துல சூரியன் என்று சொல்லக்கூடியது சிவபெருமானை குறிக்கும், தந்தையை குறிக்கும். சந்திரன் என்று சொல்லக்கூடியது நம் தாய் பராசக்தியை குறிக்கும். அப்போ சூரியனும் சந்திரனும் ஒரு நேர் எதிர் நூத்தி எண்பது டிகிரியில இருக்காங்க அப்படின்னு மனசுல கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த சிவபெருமானையும் அந்த பராசக்தியையும் பார்க்கும் பொழுது மனதிலே ஒரு பெரும் ஆனந்தம் ஏற்படுகிறது. திருச்செங்கோட்டுக்கு போகும்போது அங்க அம்மா அர்த்தநாரீஸ்வரரா காட்சி தரும்பொழுது அம்மா அப்பான்னு நம்ம மனசு உருகுது இல்லையா? அந்த நிலை வாழ்க்கையில எத்தனையோ சங்கடங்கள். இந்த மே பனிரெண்டுக்கு பிறகு இந்த சங்கடங்கள் தீர்ந்து விடாதா? பனிரெண்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டா ஒன்னா நம்பர் என்பது சூரியனை குறிக்கக்கூடியது, இரண்டு என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது, ஒன்றும் இரண்டும் சேர்ந்தால் மூன்று என்ற எண் வந்துவிடும். டெஸ்லா கூட என்ன சொன்னார், மூன்று ஆறு ஒன்பது அப்படின்னார். அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. மூன்று ஆறு ஒன்பது என்ற ஒரு காம்பினேஷன். உதாரணமாக சொல்கிறோம். ஆ உ மா. அப்போது உமான்ற பராசக்தி பேரும் அதே தான். அந்த ஓம் மூன்று. மீண்டும் வருகிறோம். ச ர ஹ ந ப வ ஆறு. அதே முருகன் என்பவன் நாம் சொல்கின்றோம். செவ்வாய் என்பதின் எண் ஒன்பது. டெஸ்லா என்ன பண்ணுவாரான்னா, அவர் தான் நம்ம வீட்டுக்கெல்லாம் இப்போ மின்சாரம் வருது பார்த்தீங்களா, ஒரு இடத்திலிருந்து மின்சாரம் மற்றொன்று இடத்துக்கு போக முடியுன்றதை செயல்படுத்தியவர் டெஸ்லா என்ற விஞ்ஞானி. இந்த விஞ்ஞானிகள் கூட இறைவனின் அருள் பெற்ற சித்தர்கள் தான் என் நோக்கத்தில். அப்போ டெஸ்லா என்ன பண்ணார், எங்கேயோ ஒரு இடத்திலே வானிலிருந்து தண்ணி கொட்டிட்டு இருக்கு, கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம அப்பா சிவபெருமான் தலையிலே அன்னை கங்கை பொழிந்து கொண்டிருக்கிறாள். மின்சாரம் உற்பத்தியாகிறது. அந்த மின்சாரத்தை பதினொன்றிலா வகுக்கிறார்கள். பதினோரு ருத்திரர்கள் இருக்கிறார்கள். ஒரு செம்பு கம்பி முருகப்பெருமான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கையில் செல்போன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த செல்போனுக்குள்ளே இருக்கிறது வெறும் மண், சிலிக்கான்னு கிருஷ்ணன் அவனுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ இந்த காரணம் என்ன? மூணு ஆறு ஒன்பது. அப்போ இந்த தடவை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியுடைய டேட் என்ன? பனிரெண்டு. ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மூன்றால் வகுக்கக்கூடிய அறையில தான் தங்குவாங்க. மூன்றால் வகுக்கக்கூடிய அளவுல தான் பணத்தையே செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு ரகசியம். இருந்தாலும் இப்போ வரேன். இந்த சித்ரா பௌர்ணமியில எனக்கு ஒரு நன்மை ஏற்பட்டு விட வேண்டும். இனிமே என் வாழ்க்கையிலே துன்பங்கள் அகல வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை எந்த அளவு உங்களால் சொல்ல முடியுமோ சொல்லலாம், இல்லை கேட்டுக்கலாம். இந்த மந்திரங்களுக்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இதுக்கு உணவு கட்டுப்பாடு அந்த இது எதுவும் கிடையாது. எப்போ போர் அடிக்குதோ அப்பெல்லாம் கேட்கலாம். இது பௌத்தர்கள் பயன்படுத்தக்கூடிய, சீனர்கள் பயன்படுத்தக்கூடிய மந்திரம். அதி அற்புதமானது. நான் என்னன்னா, எனக்கு எங்க எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, ஒரு பெரிய ஒரு மகான் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் அந்த சீன மகான்ட்டு இதெல்லாம் கத்துன்னு வந்தது. நமோ தாசோ அரஹதோ பகவதோ சம சம்புத்தாச. இந்த மந்திரம் எப்பொழுதுமே மூன்று முறை சொல்லுவது மிகச்சிறப்பு. நிறைய பேர் இந்த லாஃபிங் புத்தா மந்திரம், லாஃபிங் புத்தா சிலையை வைக்கலாமா கூடாதான்லாம் சொல்கிறாங்க. லாஃபிங் புத்தா வச்சா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். ஆனால் அதுக்கான மந்திரத்தை தெரிந்து இது பண்ணணும்.
ம்.
இது வந்து என்னன்னா, அனுபவத்தில் சொல்கிறேன். லாஃபிங் புத்தா வந்தால் கெடுதல் வந்துடும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மந்திரம் இல்லைன்னா இன்னொரு மந்திரமும் சொல்லித்தரேன். நமோ தாசோ பகவதோ அரஹதோ சம சம்புத்தாச. தினமும் இந்த மந்திரம் மூன்று தடவை சொன்னால் வாழ்க்கையெல்லாம் ஒரு அமைதி வரும். நிறைய பேர் கேட்கறது அமைதி தான். உலகத்திலேயே நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தூக்கம் வரலன்றது தான் பெரிய விஷயமா சொல்கிறோம். இதை இன்னொரு தடவையும் சொல்லிடுறேன். நமோ தாசோ அரஹதோ பகவதோ சாம சம்புத்தாச. இது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் சாது சாது சாது, இது ரொம்ப ஈஸி ஃபார்ம். இன்னொரு ஒரு இதுவும் இருக்குது. நாம் இது தெரிஞ்ச மந்திரம் தான், ஸ்கூல்லையே சொல்லி கொடுத்துருப்பான். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. சிம்பிளாக தெரியுது இல்லையா? இதை பௌர்ணமி அன்னைக்கு சொல்லி பாருங்களேன், ஒரு மூணு தடவையோ ஒன்பது தடவையோ, இது வேற லெவலில் வேலை செய்யும். இதெல்லாம் ஒரு அனுபவம். சரி, மற்றொன்று, நான் இந்த பௌர்ணமியிலிருந்து நல்ல ஆரோக்கியம் பெறணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு மந்திரத்தை துவங்கினால் அந்த மந்திரம் மிக மிக எளிதாக பலன் தந்துடும், தப்பாக சொன்னா கூட. ஓகே, இப்போ நான் சொல்ல போகிறது வந்து மெடிசன் புத்தான்னு சொல்லுவாங்க, வைத்தியத்திற்குரிய புத்தர்கள். இதில் நிறைய பேருக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, போதிசத்துவர்கள் என்பவர்கள் புத்தர்களுக்கு அடுத்த நிலை, நம்ம சித்தர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மக்களுக்காக தன் நிலையை விட்டு இறங்கி வருவாங்க. புத்தர்கள் என்பவர்கள் அவர்கள் லெவலே வேற. அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு புத்தரும், புத்தர்ல சாக்கியமுனி புத்தரும் ஒரு புத்தர். நாம் என்ன நினைக்கிறோம்னா புத்தர் அப்படின்னா கௌதம புத்தர் மட்டும்தான் நம்ம ஞாபகத்துக்கு வருவார். அப்படி கிடையாது. சாக்கியமுனி புத்தரும் புத்தர், அவருக்கு முன்பும் பலர் இருந்திருக்கிறார்கள். அதுல மெடிசன் புத்தா அப்படின்வாங்க. இப்பெல்லாம் உலகத்துல எல்லாருக்கும் ஒரு இதுனா நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மருத்துவ பேரிடருக்கு அப்புறம் ஒரு நோக்கம் என்னன்னா, சார் கடைசி வரைக்கும் என் வேலையை நான் பார்த்துக்கணும், யாருக்கும் நான் ஒரு டிபெண்டாக அப்படின்னா என்னன்னா யாருக்கும் நான் சிரமம் கொடுத்துடக்கூடாதுங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிற அளவுக்கு ஆரோக்கியம் வேணும்னு. இது வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரம். மனசை அப்படியே ஒரு வெறுமை அமைதியாக்கிக்கிறீங்க. வெறுமையாக்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. நான் பொய் சொல்லாமல் சொல்கிறேனே, திடீர்னு எல்லாரும் நான் பத்து நிமிஷத்தில் தியானம் பத்து நிமிஷத்தில் தியானம்லாம் வராது. நான் கண்ணை மூடினீங்கனாலே அடுத்த மாதம் இஎம்ஐ வரும், கரண்ட்டு பில்லு வரும், அப்படி உங்கள் வீட்டு குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் வரும். இதெல்லாம் வந்துச்சுன்னா தான் உங்கள் மைண்டு நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை நான் கண்ணை மூடினோடனே மைண்டு பிளாங்க் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. அப்படியெல்லாம் வேண்டாம், மனசு அப்படியே விடுங்க. விட்டிங்கன்னா என்ன ஆகும், எல்லா எண்ணமும் வரும். எல்லா எண்ணங்களும் அப்படியே படிப்படியாக கரையணும். எந்த க க பூஜை அறையில் தான் மந்திரம் சொல்லணும்னா சத்தியமாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம இருக்கிற ஆயிரத்தெட்டு டென்ஷனில் எப்போ போய் உட்காந்து சொல்கிறது? சோஃபாவில் சந்தோஷமாக உட்காந்துக்கோங்க, நல்ல ஃபேன் ஓடட்டும், அப்படியே கற்பனை பண்ணுறீங்க. புத்தருடைய வடிவம் ஒரு நம்ம சிவன் சொல்லுவோம் தெரியுங்களா, நீல கலரில் இருக்காருன்னு. அது மாதிரி ஒரு அழகான ரொம்ப அப்படியே அமைதியாக தியானம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிவன் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்களேன். நீல கலரில் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் கட்டோட உங்களை அப்படியே சிரித்த முகத்தோட உங்களை அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறீங்க. கற்பனை பண்ணும்போது நிறைய எண்ணங்கள் வரும், அதை பற்றியெல்லாம் இது பண்ணாதீங்க. கண்ணை மூடிக்கிறீங்க. ஒரு நீல நிற புத்தர் அப்படியே உங்கள் நெற்றிக்கண்ணுக்கிட்ட அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சாத்தியம்னெல்லாம் எடுத்த உடனே உங்களுக்கு ஆயிரத்தெட்டு கவலைகள் இருக்கலாம்.
ஒரு அப்படியே அமைதியாக உங்கள் சுவாசத்தை பார்க்குறீங்க. ஒரு நீல நிற புத்தர், ஒரு கடல், அது பாற்கடல் போல இருக்கு. அதில் ஒரு அழகான ஒரு தாமரை. அந்த தாமரை வெள்ளை தாமரையாக இருக்குது, பெரிய தாமரை. கற்பனை பண்ணுறதுல கஞ்சத்தனம் வேண்டாம், பெரிய தாமரையாகவே கற்பனை பண்ணுங்க. அங்கே தியானத்தில் அப்படியே உட்கார்ந்திருக்கிறார் ஒரு நீல நிற புத்தர். அவரது வலதுகரம் உங்களை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறது. அப்படியே உங்கள் மனசு கண்ணில் அது அப்படியே போயிட்டுருக்கு. தேயாதா ஓம் பேகாஞ்சே பேகாஞ்சே மகாபேகாஞ்சே ராஞ்சே சமுகாதா சோஹா ஓம் தேயாதே ஓம் பேகாஞ்சே பேகாஞ்சே மகாபேகாஞ்சே ராஞ்சே சமுகாதா சோஹா ஓம். என்னன்னா ஓம்கார துவனி அது போலவே ஆகுக என்று சொல்கிறது. பேகாஞ்சே வலி நீங்குக, வலி நீங்குக. அது மனசோட வலியா இருக்கலாம், உடம்போட வலியா இருக்கலாம், பொருளாதார வலிகளாக இருக்கலாம். உங்கள் எண்ணங்களில் இருக்கக்கூடிய வலி நீங்கட்டும் என்று சொல்கிறது. ராஞ்சே கருணையின் அரசனே, சமுகாத்தா, ஆம் கடலை போல கருணை உள்ளவனே, அப்படியே ஆகட்டும், என் வலிகள் நீங்கட்டும், என் வேதனைகள் நீங்கட்டும் அப்படியே மனசை லயிக்கிறீங்க. இந்த மந்திரம் திருப்பியும் உங்களுக்கு ஒரு தடவை சொல்றேன், இது உங்களால் பே சொல்ல முடியலன்னா கேட்டுக்கோங்க. தேயா தியா ஓம் பேகாஞ்சே பேகாஞ்சே மகாபேகாஞ்சே ராஞ்சே சமுகாதா சோஹா. இந்த மந்திரம் இப்பொழுது. அடுத்தது, ஐயா இதெல்லாம் சொல்லிட்டீங்க, பணம் காசு வேணும் ஐயா, வாழ்க்கையில் பொருளாதாரம் வேண்டும், இருண்டு கிடைக்கிறோம், எங்களுக்கு இந்த பௌர்ணமி நன்னாள் முதல் வாழ்க்கையில் பௌர்ணமி வர வேண்டும், பொருளாதார சிக்கல்கள் தீர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். இப்பொழுது நான் சொல்லக்கூடியது ஜம்பாலா. ஜம்பாலா இந்த ஜம்பாலா அப்படின்றது இது சீனர்களுக்கும் குபேரன் மேல நம்பிக்கை உண்டு. குபேரன்லேயே ஐந்து வகை உண்டு, இது தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு குபேரன் கருப்பு வர்ணத்தில் இருப்பார், ஒரு குபேரன் வெள்ளை வர்ணத்தில் இருப்பார், ஒரு குபேரன் கிரீன் கலர்ல இருப்பார், ஒரு குபேரன் என்று சொல்லக்கூடிய சிவப்பு நிறத்தில் இருப்பார். நாம் இங்கே இப்போ கும்பிட்டுட்டு இருக்கிறது தங்க நிறத்தில் இருக்கிற குபேரன். குபேரனிலே ஐந்து வகை உண்டு. அதே மாதிரி குபேரனுக்கு மணிபத்ரன் ஒரு பையன் உண்டு. அவனுக்கு வராக முகம் உண்டு. அவன் தான் வந்து ஐராவான் அப்படின்ற ஒரு ஒரு யானையில டிராவல் பண்ணுவார். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாத கதை. திருப்பதிக்கு போறோம்னா திருப்பதி பெருமாளுக்கு யார் போகலாம் என்ன போகக்கூடாதுன்றாங்க. குபேரனுடைய பையன் மணிபத்ரன் அங்கே தினமும் இருப்பதாகவும் யாரெல்லாம் ஏழுமலையானை நினைக்கிறானோ அவனுக்கு ஏழ்மைகளை தவிர்ப்பதால கதை உண்டு. இன்னொரு தடவை சொல்றேன், ஐராவான் மணிபத்ரன் மனசுல வச்சுக்கோங்க, பேரை நினைச்சாலே போதும். நிறைய ரத்தின கற்கள் சேரணும்னா நகுலன்னு பேர் வச்சுக்கணும். நகுலன் அப்படின்னா அதுதான் குபேரன் மடியில இருக்கக்கூடிய கீரியோட பேர் நகுலன் அப்படின்னு பேரு. குபேரனுடைய மனைவி பேரு பத்ரா அப்படின்னு பேரு. பத்ரகாளின்றோம் இல்லையா, பத்ரானா கெட்டதை நல்லதாக்குபவள். யாரெல்லாம் நல்லதா பேசுறாங்களோ அவங்க வீட்டுல பத்ரா இருப்பாளாம். மிஸ்ஸஸ் பத்ரா, மிஸ் அவங்களோட full name Missus Bhadra Kuberan வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்றோம், திருப்பியும் உங்கள் மனதிலே கற்பனை செய்றீங்க. கற்பனைக்கு காசு இல்லைங்கய்யா, உடனே நீங்க தங்கத்தை கற்பனை சொல்றேனேன்னு ஒரு லிமிட்டடாக கற்பனை செய்யாதீங்க, பெரிய அளவுல கற்பனை செய்றீங்க. அப்படியே ஒரு தங்கமயமான ஒரு அறை இருக்கிறது. எங்கும் தங்கம் கொட்டி கிடக்கிறது. தங்க பொற்காசுக்களாக கிடைக்கிறது. தொந்தியும் தொப்பையுமாக தங்க நிறத்திலே ஒரு உருவம் சிரிக்கிறது. அதன் கையிலே ஒரு தங்க கீரி இருக்கு. இன்னொரு கையிலே பொன் மூட்டை இருக்கிறது. மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டிருக்கிறார். தங்க ஆபரணங்களாக அணிந்திருக்கிறார். இதெல்லாம் பூஜை அறையில் உட்காந்து பண்ண தேவையில்லை. நல்லா சோஃபால உட்காருங்க, கண்ணை மூடிக்கோங்க. மனசுல தியானம் செய்யும் பொழுது ஒரு பயத்தோட இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு கற்பனை, யுவர் உங்க எண்ணத்தை விரிவடைய வைக்கிறீங்க. அப்படியே கற்பனை பண்றீங்க. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற நகையெல்லாம் சேர்த்து கற்பனை பண்ணிக்கோங்கம்மா. ஆமா, நீங்க சொல்லலைனாலும் நாங்களே செஞ்சிடுவோம் ஐயா, எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்ட எல்லா நகையும் கற்பனையில வருது. கரெக்டாமா எல்லாம் வரும். இப்ப பாருங்க, அந்த கற்பனையில இப்ப நான் சொல்லக்கூடியது தங்க நிற குபேரன். ஏன்னா பச்சை நிற குபேரன் உடனடியாக செல்வத்தை தந்து விடுவார். ஆனால் அவர் தரது வந்து துட்டு நோட்டு மணி மணின்னுவாங்க. தங்க நிற குபேரன் தங்கத்தை தருவார். ஐயா எங்களுக்கு பணத்தோட குபேரனை சொல்லுங்க. முதல்ல தங்கத்தோட குபேரனை சொல்லிடுறேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஓ ஓம் எப்போதுமே புத்தரோட மந்திரங்களை சொல்லும்போது, ஏன்னா இவர் வந்து குபேரன் வந்து என்னன்னா ஒரு போதி சத்துவர். முதல்ல புத்தரை சொல்லிடணும். நமோ தாசோ அரஹதோ நமோ தாசோ பகவதோ அரஹதோ சம சம்புத்தாச. இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லிடுங்க. சொல்லிட்டு ஓம் ஜம்பாலா ஜாலேந்திராய சோஹா, ஓம் ஜம்பாலா ஜாலேந்திராய சோஹா, ஓம் ஜம்பாலா ஜாலேந்திராய சோஹா, ஓம் ஜம்பாலா ஜாலேந்திராய சோஹா. இதையும் சொல்லிவிடுங்கள். குபேரனை தியானம் செய்யுங்கள். எல்லாம் சொல்லியாச்சு. எனக்கு என்னுடைய உபாசனா தெய்வ தாரா மாதா. தாரான்னு சொன்னாலே அவ்வளவு கருணை. நான் சொல்லி இப்பொழுது தாராவிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா, ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா. தாரா வந்து கேட்ட உடனே அருளிடுவா. இருக்கிறதுல கருணைனா எப்படி வருவா, எங்க வருவான்னு தெரியாது. ஆனா தாரா மாதாவை மட்டும் என்னன்னா அன்பா கூப்பிடணும், அவ்வளவுதான். நான் இப்ப சொன்ன எந்த மந்திரத்துக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாதுங்க. அன்பா மனசால நினைச்சாலும் சரி, இந்த சித்திரை திருநாள் முதல் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகப் போகிறது. அங்கே அந்த அண்ணாயி தாரா அதை நினைச்சிட்டா, அதனாலதான் இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க. இனி எல்லாம் நன்மை. சிவசிவா.
நன்றி சார், நன்றி.